அழகான மலையடிவார கிராமம் அது. அந்த கிராமத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் ஆடு மேய்க்கிறது தான் தொழில். அங்க ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனும் ஆடு மேய்க்க தினமும் போவான். ஆனா அன்னைக்கு அவனுக்கு ஏதோ ஒரு மாதிரி தனியா இருக்க மாதிரி இருந்துச்சு. குறும்புத்தனம் செய்யற யோசனையும் வந்துருச்சு. என்ன யோசிச்சானோ தெரியல, திடீர்னு ஓநாய் ஓநாயின்னு கத்த ஆரம்பிச்சுட்டான். இதை கேட்ட பக்கத்துல இருந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் ஓடி வந்துட்டாங்க உதவி செய்ய. ஆனா அங்க வந்து பார்த்தா ஓநாய் எதுவும் இல்லை. அதனால அந்த பையனை இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு அறிவுரை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த பையன் கேட்கல. மறுபடியும் அடுத்த நாளும் இதையே செஞ்சான். அப்பவும் வந்தாங்க உதவிக்கு. ஆனா அங்க ஓநாய் இல்ல. அடுத்த நாள் நிஜமாவே ஓநாய் வந்துருச்சு. இந்த பையன் ஓநாய் வந்துருச்சு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறான். ஆனா ஒருத்தர் கூட வரல. அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து ப- ரொம்பவும் கத்துறானேன்னு வந்து பார்த்தா அப்ப நிஜமாவே அந்த ஓநாய் வந்து அங்க இருந்த ஆடுகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு போயிருந்தது. இப்பதான் அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொன்னது அவனுக்கு புரிஞ்சுது. நம்ம பொய் சொல்லிக்கிட்டே இருந்தா அது நிஜமா ஒரு நாள் நடக்கிறப்போ நமக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு. அதனால பொய் சொல்றதை விட்டுட்டு எது உண்மையோ அதோட இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம நல்லா இருக்கலாம்.